வணக்கம் மக்களே, இந்த வீடியோல முதல்ல நாம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்தியாவுக்கு ஆசிய கோப்பையை வாங்கி கொடுக்க போகிறதே இந்த தமிழக வீரர் தான் அப்படின்னு இர்ஃபான் பதான் பேசியிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆசிய கோப்பை தொடர் தொடங்க இன்னும் சில நாட்களே உள்ள நிலையில சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி கோப்பையை வெல்லுமா அப்படின்ற எதிர்பார்ப்பு எகிரி இருக்கு. பும்ரா, ஹார்திக் பாண்டியா இப்படின்னு பல நட்சத்திர வீரர்கள் மேல கவனம் குவிஞ்சிருக்கக்கூடிய நிலையில முன்னாள் வீரர் இர்ஃபான் பதான் இவங்க யாருமே இல்ல, மிஸ்ட்ரி ஸ்பின்னர் வருண் சக்கரவர்த்தி தான் இந்தியாவுடைய துருப்பு சீட்டா இருப்பாரு அப்படின்னு கூறி கிரிக்கெட் வட்டாரத்துல ஒரு புதிய விவாதத்தையே கிளப்பியிருக்காரு. ஆசிய கோப்பைக்கான இந்திய அணி குறித்து பேசிய இர்ஃபான் பதான், பும்ராவை தவிர்த்துட்டு பார்த்தோம் அப்படின்னா அணியில மற்றொரு எக்ஸ் ஃபேக்டரை கண்டுபிடிக்கிறது ரொம்பவே கடினம். ஹார்திக், அக்சர் இப்படின்னு ரெண்டு ஆல் ரவுண்டர்கள் இருக்காங்க. ஆனா நான் வருண் சக்கரவர்த்தி எப்படி செயல்பட போறாரு அப்படின்றத பார்க்க ரொம்பவே ஆவலா இருக்கேன். ஏன்னா இது அவருக்கு ஒரு மீண்டு வரும் கதையா இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு இர்ஃபான் பதான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டி டுவெண்டி உலக கோப்பையில இந்திய அணியின் முக்கிய நம்பிக்கையாக களமிறக்கப்பட்ட வருண் சக்கரவர்த்தி மூன்று போட்டிகள்ல விளையாடி ஒரு விக்கெட்டை கூட வீழ்த்தாம பெரிய ஏமாற்றத்தை கொடுத்தாரு. அந்த சோகத்துல இருந்து மீண்டு வந்திருக்கக்கூடிய அவரு தற்போது அபாரமான ஃபார்ம்ல இருக்காரு. இந்த வருஷம் தொடக்கத்துல இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த ஐந்து டி டுவெண்டி போட்டிகள்ல பதினாலு விக்கெட்ஸை வீழ்த்தி மிரட்டினாரு. அதனைத் தொடர்ந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடர்லயுமே ஒன்பது விக்கெட்ஸை வீழ்த்தி இந்திய அணியின் முன்னணி பந்து வீச்சாளரா திகழ்ந்திருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தோரு உலக கோப்பையில அவரு சரியா செயல்படல அப்படின்றது உண்மைதான். ஆனா தற்போது அவர் அபாரமான ஃபார்ம்லயும் மிகுந்த தன்னம்பிக்கையுடனும் இருக்காரு. அதனால இந்திய அணிக்கு தேவையான அந்த எக்ஸ் ஃபேக்டர் தாக்கத்தை அவரால் நிச்சயமா ஏற்படுத்த முடியும் அப்படின்னு இர்ஃபான் பதான் அடிச்சு சொல்லியிருக்காரு. பும்ரா, பாண்டியா போன்ற வீரர்களின் அனுபவம் அணிக்கு பலமா இருந்தாலும் துபாய் ஆடுகளத்துல வருண் சக்கரவர்த்தியோட மிஸ்ட்ரி சுழல் பந்து வீச்சு எதிரணிகளுக்கு பெரிய சவாலா அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. செப்டம்பர் பத்தாம் தேதி ஐக்கிய அரபு அமீரகத்தோட, செப்டம்பர் பதினாலாம் தேதி பாகிஸ்தானோட இந்தியா மோத இருக்கக்கூடிய நிலையில வருண் சக்கரவர்த்தியின் செயல்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்க ரசிகர்கள் ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்காங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல்ல சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க, யாரெல்லாம் தக்க வைக்க போறாங்க அப்படின்றத பத்தி பார்க்கலாம். முதல்ல ரீடைன் பிளேயர்ஸ பத்தி பார்த்தோம் அப்படின்னா தோனி, Dewald Brevis, Ayush Mhatre, Vijay Shankar, Matheesha Pathirana, Khaleel Ahmed, Kamlesh Nagarkoti, Devon Conway, Anshul Kamboj, Shivam Dube, Rachin Ravindra, Nathan Ellis, Mukesh Choudhary, Ravindra Jadeja, Noor Ahmad இந்த வீரர்கள் எல்லாம் தக்க வைக்க போறாங்க. அடுத்ததா யார் யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சாம் கரன், தீபக் ஹூடா, ராகுல் திரிபாதி, ருதுராஜ் கெய்க்வாட், Jamie Overton, Sheikh Rashid, வன்ஷி பேடி, ஸ்ரேயாஸ் கோபால், ராமகிருஷ்ணா கோஷ். இந்த வீரர்கள் எல்லாம் சென்னை அணி நிர்வாகம் ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாகி இருக்கு. அதே மாதிரி Chennai Super Kings Cricket Limited நிறுவனத்தின் தலைவரா முன்னாள் பிசிசிஐ மற்றும் ஐசிசி தலைவர் என் ஸ்ரீனிவாசன் நியமிக்கப்பட்டிருக்காரு. இந்த முடிவு ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சீசன் ஏலத்துக்கு சில மாதங்களுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டிருக்கு. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி முக்கியமான காலத்தை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய நிலையில இந்த மாற்றம் நிகழ்ந்திருக்கு. டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சிஎஸ்கேவின் நிறுவனர் மற்றும் உரிமையாளரான இந்திய சிமெண்ட்ஸ் தன்னுடைய சிமெண்ட் வணிகத்தை அல்ட்ரா நிறுவனத்துக்கு விற்றுட்டாங்க. இதனால ஸ்ரீனிவாசனும் அவருடைய குடும்பத்தினரும் தற்காலிகமா அணியின் இயக்குனர் குழுவிலிருந்து விலகிட்டாங்க. இருந்தாலும் பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஸ்ரீனிவாசனும் அவரது மகள் ரூபா குருநாத்தும் இயக்குனரா திரும்பவும் இணைஞ்சாங்க. தற்போது எண்பது வயதான ஸ்ரீனிவாசன் சிஎஸ்கேவின் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு அறிக்கையின்படி தன்னுடைய உறவினர் ஆர் ஸ்ரீனிவாசனுக்கு பதிலாக தலைவரா பொறுப்பேற்றிருக்காரு. ஸ்ரீனிவாசன் ரெண்டாயிரத்தி எட்டுல சிஎஸ்கே அணியை உருவாக்குவதற்கு முக்கிய பங்காற்றிருக்காரு. அவர் அணிய ஐபிஎல் வரலாற்றுல ரொம்பவும் வெற்றிகரமான அணிகள்ல ஒன்றா உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிச்சிருக்காரு. இந்தியா சிமெண்ட்ஸ் தலைவராக இருந்தபோது அவர் அணியை நேரடியா நிர்வகிக்க விட்டாலும் சிஎஸ்கேவை வழி நடத்துவதில் முக்கிய பங்காற்றிருந்தாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பிசிசிஐ தலைவரா இருந்த இவர் உலக கிரிக்கெட்ல மிக முக்கியமான நபரா திகழ்ந்திருக்காரு. ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூணுல ஊழல் காரணமா பதவி விலக வேண்டியதா போயிடுச்சு. இதன் மூலமா சிஎஸ்கே ரெண்டு வருஷம் தடையும் பெற்றாங்க. இந்த நிலையில ஸ்ரீனிவாசன் திரும்பவும் தலைவர் பொறுப்பை ஏற்றிருக்காரு. அதோட அவரது தளபதியான கே எஸ் விஸ்வநாதன் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் சிஎஸ்கேல நிர்வாக இயக்குனரா தொடர போறாரு. இதுக்கிடையில ரூபா குருநாத் முழு நேர இயக்குனரா நியமிக்கப்பட்டிருக்காரு. இதனால தோனி மீண்டும் சிஎஸ்கே அணியில தொடர்ந்து விளையாடுவாரு அப்படின்றதை இது காட்டுது. அடுத்ததா யோயோ டெஸ்ட்ல விராட் கோலி தான் ஜித்து அப்படின்னு சொல்லலாம். அவரையே மிஞ்சிய நான்கு வீரர்கள் யாரு அப்படின்றத பார்க்கலாம். இந்திய கிரிக்கெட்ல ஒரு காலகட்டம் வரைக்குமே வீரர்களின் ஃபிட்னஸ் அப்படின்றது பெரிய அளவுல கவனம் பெறாதது. முன்னணி வீரர்கள் பல பேரும் உடல் தகுதி இல்லாம பல வருஷம் நீடித்து வரத கடந்த தலைமுறை கிரிக்கெட் ரசிகர்கள் பார்த்திருப்பாங்க. பேட்டிங்ல கில்லியா இருப்பாங்க, ஆனா ஃபீல்டிங்ல கடுமையா சொதப்புவாங்க. பேட்டிங்ல நாற்பது ரன்கள் அடிப்பாங்க அப்படின்னா அதுல பத்துல இருந்து பதினஞ்சு ரன்களை ஃபீல்டிங்ல கோட்டை விட்டுருவாங்க. அதனால தோனி தலைமையின் கீழ் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் இந்திய வீரர்களின் உடல் தகுதிக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. உடற்தகுதி இல்லாத வீரர்களுக்கு அணியில இடம் கிடையாது அப்படின்ற நிலை உருவானதுனால சில முன்னணி வீரர்களும் இதனால கடுமையா அதிருப்திக்கு உள்ளானாங்க. இதற்கு அடுத்த கட்டமா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுல விராட் கோலியின் கைகளுக்கு இந்திய அணி கொஞ்சம் கொஞ்சமா மாற தொடங்குச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முடிவுல டெஸ்ட் கேப்டன்சியை விராட் கோலி கிட்ட கொடுத்தாரு தோனி. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல தான் மூன்று ஃபார்மட்லயுமே கோலி கேப்டன்சி பொறுப்பை ஏற்றாரு. அப்படி இருக்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இந்திய அணியின் ஸ்ட்ரென்த் அண்ட் கண்டிஷனிங் பயிற்சியாளராக இருந்த தமிழ்நாட்டை சேர்ந்த பாசு சங்கரின் கீழே தான் வீரர்களின் உடல் தகுதி அடுத்த கட்டத்தை நோக்கி போனுச்சு. அதன் ஒரு பகுதியா இந்திய அணிக்குள்ள யோயோ டெஸ்ட் கொண்டு வரப்பட்டது.
இந்த டெஸ்ட்ல வீரர்கள் தேர்ச்சி அடைஞ்சா மட்டும்தான் அணி தேர்வுக்கு பரிசீலனைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவாங்க அப்படின்ற நிலை ஏற்பட்டுச்சு. விராட் கோலி, பாசு சங்கர் காலத்துல இந்த டெஸ்ட் உச்சம் பெற்றது. அந்த வகையில தற்போது பிசிசிஐ உள்ளூர் மற்றும் சர்வதேச போட்டிகளை விளையாடுற வீரர்களுக்கு உடல் தகுதி பரிசோதனையை மேற்கொண்டு வந்துட்டு இருக்காங்க. தற்போது வீரர்களிடையே எடுக்கப்பட்ட யோயோ பரிசோதனையில விராட் கோலி தான் அதிக புள்ளிகளை பெற்றிருப்பதா தகவல் வெளியாகி இருந்துச்சு. யோயோ டெஸ்ட்ல விராட் கோலி பதினெட்டு புள்ளி ஏழு புள்ளிகளை பெற்றிருக்காரு. அவரை அடுத்து சுப்மன் கில் பதினெட்டு புள்ளிகளும், ஜஸ்பிரீத் பும்ரா பதினேழு புள்ளி எட்டு புள்ளிகளும், முகமது சிராஜ் பதினேழு புள்ளி ஆறு புள்ளிகளும், ரோஹித் சர்மா பதினேழு புள்ளி ரெண்டு புள்ளிகளையும் பெற்றிருக்காங்க. பதினாறு புள்ளி மூணு புள்ளிகளை எடுத்தா இந்த டெஸ்ட்ல தேர்ச்சி பெறலாம். விராட் கோலியை பெரும்பாலான நேரங்கள்ல இந்திய அணியின் ஃபிட்டான வீரரா வலம் வருவாரு. விராட் கோலி யோயோ டெஸ்ட்ல அதிகபட்சமா பத்தொன்பது புள்ளிகளை நிறைவு செஞ்சிருக்காரு. ஆனா விராட் கோலியை விடவும் இந்த நாலு வீரர்கள் யோயோ டெஸ்ட்ல அதிக புள்ளியை பெற்றிருப்பாங்க. அவங்க யார் யார் அப்படின்னா, நாலாவது இடத்துல இருக்காரு மனிஷ் பாண்டே. இவர் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு நடந்த பத்தொன்பது வயதுக்குட்பட்டோர் உலகக்கோப்பை தொடர்ல விராட் கோலியின் தலைமைக்கு கீழே விளையாடி இருந்தாரு. இவரும் உடல் தகுதிக்கு பெயர் பெற்ற வீரர்னு சொல்லலாம். இவர் கோலியை விட ஜீரோ பாயிண்ட் டூ புள்ளிகள் அதிகமா, அதாவது பத்தொன்பது புள்ளி ஜீரோ டூ புள்ளிகளை பெற்று ஒரு முறை யோயோ டெஸ்ட்ல பதிவு செஞ்சாரு. இருந்தாலும் இவர் சர்வதேச அளவுல பெருசா சோபிக்கல. அடுத்ததா மூணாவது இடத்துல மயங்க் தாகூர். டெல்லி கிரிக்கெட் வீரரான இவர் பெரும்பாலானோருக்கு பரிச்சயம் இல்லாதவரா இருப்பாரு. இவர் கோலி, மனிஷ் பாண்டேயும் தாண்டி ஒரு முறை பத்தொன்பது புள்ளி மூணு புள்ளிகளை யோயோ டெஸ்ட்ல பதிவு செஞ்சிருந்தாரு. இடது சுழல்பந்து வீச்சாளரான இவர் ஐபிஎல் தொடர்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது சீசன்ல சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணியிலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல ஆர்சிபி அணியிலும் விளையாடி இருந்தாரு. அடுத்து ரெண்டாவது இடத்துல அகமது பந்தே. ஜம்மு காஷ்மீர் வீரரான இவர் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுல யோயோ டெஸ்ட்ல பத்தொன்பது புள்ளி நாலு புள்ளிகளை பெற்றிருந்தாரு. இவருடைய சாதனை சுமார் ஐந்து ஆண்டுகள் நீடிச்சது. முதல் இடத்துல இருக்காரு மயங்க் அகர்வால். இந்திய டெஸ்ட் அணியின் முக்கிய ஓபனராக இருந்த இவர் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர்ல நடந்த யோயோ டெஸ்ட்ல இருபத்தி ஒரு புள்ளி ஒரு புள்ளியை பெற்றிருந்தாரு. இதுதான் இன்று வரையிலும் யாராலையும் எட்ட முடியாத சாதனையாவே இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.